உங்களுக்கு இப்ப ராகு தசை நடக்குதா, இல்ல கேது தசை நடக்குதா, இல்ல சனி தசையே நடக்குதா? கவலையை விடுங்க. நீங்க என்ன ராசி நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் சரி, பிறந்ததுல இருந்து கஷ்டத்தை மட்டுமே பாத்துக்கிட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது வாங்க. உங்களோட வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு திருப்பு முனை ஏற்படும். இது ஒரு யோகத்தை வழங்கக்கூடிய கோவில். வாங்க இந்த கோவிலுக்கு போலாம். பக்தி தமிழா நேயர்களுக்கு வணக்கம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா தென்காசி மாவட்டத்துல சிவகிரி தாலுகாக்கு பக்கத்துல கூடலூர் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. அங்கதான் இருக்கு. இது ஒரு மலைக்கோவில். இந்த கோவில்ல நிறைய அமானுஷ்யங்கள் நிறைஞ்சிருக்கிறதா நமக்கு தகவல் கிடைச்சிச்சு. அதனால நம்ம இந்த பயணத்தை ஆரம்பிச்சிருக்கோம். கரெக்டா ராஜபாளையத்துல இருந்து தென்காசி போற பக்கத்துல இந்த கோவிலுக்கு நம்ம போறோம். ஆனா இந்த கோவில்ல சுத்தி ஆள் நடமாட்டமே இல்லை. திரும்பின பக்கம்லாம் ஆள் நடமாட்டமே இல்லாம வெறும் மலையும் மலை சார்ந்த பகுதியும் மட்டும்தான் இங்க இருக்கு. இந்த மலையில இருந்து நம்ம பார்க்கும்போது மேற்கு தொடர்ச்சி மலையை நம்ம ஓரளவு பார்க்க முடியுது. அது ரொம்ப அழகா இருக்கு. இது ஒரு மலைக்கோவில் அப்படின்னு சொன்னாலும் இந்த கோவில்ல இருக்க கடவுள் முருகர். ஆனாலும் இந்த கோவில் ஒரு விஷ்ணு தலமாகவும் ஒரு சிவன் தலமாகவும் இருக்கு. நம்ம திருவண்ணாமலையில எப்படி கிரிவலம் நடக்குதோ அதே மாதிரி இந்த கோவில்லையும் கிரிவலம் நடக்குது. கீழே இருந்து நம்மளை வரவேற்கிற மாதிரி ஒரு முகப்பு நம்மளுக்கு தெரியுது. அதை கடந்து உள்ள போகும்போது அழகிய படிக்கட்டுகளால இந்த மலையில வந்து படிக்கட்டுகள் கட்டியிருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நேர்த்தியான வேலைப்பாடுகளோட இருக்கு. இந்த கோவில் சித்தர்கள் வழிபட்ட இடமா இருந்துட்டு வருது. இது வந்து அருணகிரிநாதரால பாடப்பெற்ற ஒரு திருத்தலம் வேற.
விருப்புடன் அப்பாவா என்று உரையழைக்க வாராது வழக்குண்டோ வடிவேல் முருகா. வளரும் களக்குரம்பை வள்ளி மணவாளா நீ வருக வருகவே வருக வருகவே. கன்னி தமிழுக்கு காலமெல்லாம் 3 படை கற்புடைய மங்கையரின் காவலுக்கு 4 படை இருக்கது முருகனுக்கோ ஒரு 6 படை 6 படை நாதகிரி முருகன் ஒரு 7 படை 7 படை.
18 சித்தர்கள் வந்து இந்த கோவில்ல இருந்து தவம் பண்ணதா நம்பப்படுது. நம்ம மேல ஏறும்போதே முதல்ல நம்ம விநாயகரை வழிபட்டுறலாம். விநாயகரை கும்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம மலையேற ஆரம்பிக்கலாம். மலையேற ஆரம்பிக்கும் போது நம்மளோட வலது பக்கத்துல ஒரு குகை இருக்கு. இது வந்து சித்தர் குகை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குகையில தான் முன்னாடி காலத்துல சித்தர்கள் எல்லாமே வந்து தவம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு சாட்சியா நிறைய சித்தர்களோட எலும்பு கூடுகளும் இருந்திருக்கு. சித்தர்கள் வந்து இங்க இருக்கிற காற்றுல கலந்துருக்காங்களாம். அதனால இந்த புண்ணிய ஸ்தலம் வந்து ரொம்ப நம்மளுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்குமா.
தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. தீராவிட்டால் ஈசன் மகனை கேளுங்க, தீராவிட்டால் ஈசன் மகனை கேளுங்க. பார்வதியும் சிவனாமி மிதித்த மலை இங்கு பாம்பாட்டி சித்தரங்கள் வசித்த மலை. பார்வதியும் சிவனாமி மிதித்த மலை இங்கு பாம்பாட்டி சித்தரங்கு வசித்த மலை. முத்தி வரும் முனிவரெல்லாம் சுத்திய மலை, முத்தி வரும் முனிவரெல்லாம் சுத்திய மலை. இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. இந்த நாதகிரிக்கு நீங்க வந்து பாருங்க.
நம்ம மேலே ஏறும்போது இந்த கோவில்ல பாறைகளுக்கு நடுவுல ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு. ஆலமரம்னாவே கம்பீரம் தான். ஆனா இது பாறைகளுக்கு இடுக்குல இருந்தாலும் ஒரு மரத்தோட விழுதுல இருந்து இன்னொரு மரத்துக்கு அணை இருக்கு. அதாவது ரெண்டு ஆலமரம் இங்க வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க நேர்ல இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படிடா பாறைக்குள்ள இருந்து இப்படி ஒரு மரம் இருக்கு அப்படின்னு பாக்குற அளவு, ஆச்சரியப்படுற அளவு இந்த மரம் இருக்கு. இதை தாண்டி நம்ம மேல போகும்போது இங்க ஒரு சுனையும் இருக்கு. இந்த சுனையில இருந்து தண்ணி எடுத்துதான் முன்னாடி காலத்துல மேல இருக்க பாலசுப்ரமணியருக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணுவாங்களாம். இந்த சுனை வந்து ரொம்ப பிரசித்தியான சுனை. என்ன அப்படின்னா கன்னி தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நவக்கன்னிகள். அந்த நவக்கன்னிகளும் இந்த சுனையில குளிச்சு விளையாண்டுருக்காங்க. அதனால இந்த சுனையில இருக்க தண்ணியை எடுத்து நம்ம குடிச்சா நம்மளுக்கு இருக்கிற நோய் எல்லாம் தீந்துரும் அப்படின்னு நம்பப்படுது. முழுக்க முழுக்க இந்த மலை ஃபுல்லாவே மூலிகை மரங்கள் நிறைஞ்சு இருக்கு. அதனால மூலிகை காற்றை, சுத்தமான காற்றை நம்மளால சுவாசிக்க முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த மலைகள்ல பாறைகள், மரம், செடி, கொடிகள் இப்படி நம்ம கண்ணுக்கு தெரிகிற எல்லாமே சித்தர்கள் தானா. இங்க வழிபட்ட சித்தர்கள் எல்லாமே இங்க இந்த மலையில பாறையாவும் மரமாவும் செடியாவும் கொடியாவும் மண்ணாவும் மாறிட்டாங்களாம். அதனால இந்த மலையே ஒரு புண்ணிய மலையா இருக்கு. வாங்க மேல ஏறி போகலாம். மலைக்கு மேல ஏறி இந்த ஊரை ரசிக்கிறது அவ்வளோ சுகமா இருக்கு. ஏன்னா இங்க அடிக்கிற காற்று நம்ம மனசுக்கு ஒரு பெரிய அமைதியை கொடுக்குது. மலை மேல இருந்து இந்த ஊரை கீழே நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லா தென்னை மரங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு காட்சியும் நம்ம கண்ணுக்கு இன்னும் நிறைய இனிமையை கொடுக்குது. 18 சித்தர்களோட சிலையையும் இந்த குகை கோவில்ல வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நீங்க இங்க நேர்ல வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு இன்னும் ஆச்சரியத்தை கொடுக்குது. ஏன்னா இப்பவே இந்த காலகட்டத்திலேயே எந்த ஆள் நடமாட்டமும் பெருசா இல்லாத ஒரு கோவில் இந்த கோவில். அதாவது விசேஷ நாட்கள்ல மட்டும்தான் இந்த பகுதியிலேயே ஆள் நடமாட்டம் இருக்கு. மத்த எல்லா நேரத்திலையும் இங்க வந்து பெருசா ஆளுங்கெல்லாம் நம்ம கண்ணுக்கு தென்படலை. ஏன்னா ரொம்ப அமைதியா இருக்கு. அதனாலதான் என்னவோ சித்தர்கள் இந்த மலையை தேர்வு பண்ணி தவம் இருந்தாங்களோ என்னமோ தெரியல. இந்த கோவில்ல 165 படிகள் இருக்கு. மலையேற ஆரம்பிக்கும் போதே நம்ம மனசுக்குள்ள ஒரு ஆனந்தம் வந்துருது. நீங்க வந்து இங்க நேர்ல ஏறி பாருங்க, இன்னும் என்னோட அனுபவம் உங்களுக்கும் கிடைக்கும். அதை நீங்க முழுமையா உணர்வீங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு.
இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ஊர் பேரே திருநாதகிரி. அதாவது கீரியும் நாகமும் எப்பயுமே ஒண்ணுத்துக்கு ஒண்ணு ஆகாது. ஆனா இந்த கோவில்ல நாதமும் கீரியும் ஒன்னா சேர்ந்து வந்து இந்த திருத்தணத்துல பால் அருந்துமா. அதனால இந்த ஊருக்கே நாதகிரி அப்படின்னு பேர் வந்திருக்கு. இந்த மலை வந்து உண்மையாவே திருமலை தான். ஏன்னா ரொம்ப அழகா இருக்கு. இங்க வரும்போது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளால நல்லா உணர முடியுது. இதை தாண்டி இந்த சுனை தண்ணின்னு சொல்றோம்ல, இந்த தண்ணியில வந்து 2 பெண் சித்தர்கள் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. இன்னமும் குளத்துக்கு அடியில, அதாவது இந்த சுனைக்கு அடியில 2 பேரும் இருக்கிறதா மக்கள் எல்லாமே நம்புறாங்க. அதனால இந்த சுனைக்கும் தீபாராதனை காட்டி வழிபடுறாங்க. திருவண்ணாமலையில எப்படி கிரிவலத்துக்கு முன்னாடி அப்புறம் கார்த்திகை தீபத்தப்பெல்லாம் மலை மேல விளக்கேத்துவாங்களோ அதே மாதிரி இந்த கோவில்லையும் வந்து மலைக்கு மேல விளக்கேத்துறாங்க. முன்னாடி காலத்துல தொடர்ந்து இந்த கோவில்ல வந்து விளக்கு போட்டு வந்த ஒருத்தவங்களுக்கு அப்ப ஆட்சி பண்ண மன்னர் அவங்களுக்கு முத்துமணியை பரிசா கொடுத்திருக்காரு. எல்லாத்தையும் கடந்து மலை மேல நம்ம வந்து இங்க நம்ம நிக்கிற இந்த இடம் வந்து பாலசுப்ரமணியரோட சன்னதி. இங்க பாலசுப்ரமணியர் நின்ற கோலத்துல காட்சி தராரு. இது இன்னும் சிறப்பு, பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. பாலசுப்ரமணியரை முழுசா வழிபடுங்க. இதை தாண்டி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இந்த சைடு அனுமர் சிலை இருக்கு, ராமர் பாதமும் இருக்கு. இங்க 2 விநாயகர் இருக்காங்க. ஒரு விநாயகர் உச்சி பிள்ளையார் அப்படின்னும் இன்னொரு விநாயகர் வந்து கன்னி பிள்ளையார் அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த ஊர் இருக்க அமைதி, அதை தாண்டி இந்த மலையோட அமைதி நம்ம வாழ்க்கையில நிறைய நிதர்சனத்தை புரிய வைக்குது. இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது வந்துட்டு போங்க, கண்டிப்பா உங்களுக்கு யோகம் வரும். நிறைய அமானுஷ்யங்கள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொன்னேன்ல, அது என்ன அப்படின்னா சித்தர்கள் தவம் பண்ண ஒரு சரியான இடத்தை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அப்படிப்பட்ட சரியான இடம் தான் இந்த நாதகிரி மலை. இந்த மலையில எந்த அளவு ஒரு சித்தர் வந்து தியானம் பண்ணியிருந்தா எலும்பு கூடுகளா மாறுற அளவுக்கு அவங்களோட தவம் வந்து இருந்திருக்கு. அதனால இந்த காற்றை நம்ம சுவாசிக்கும் போதே நம்மளோட கெட்டதெல்லாம் விலகிறோம் அப்படின்னு நம்பப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.
முத்தை தருபத்தி திருநகரத்துக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருவரையனவோகம்.